வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
புதுடில்லி மாநிலங்களுக்கு வரி பகிர்வாக 1 லட்சம் ரூபாய் கோடியை மத்திய அரசு விடுவித்தது. தமிழகத்திற்கு 4144 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. நிதி கமிஷனின் பரிந்துரையின்படி வரி வருவாயில் மத்திய, மாநில அரசுகள் பகிரும் நடைமுறை அரசியல் சட்டப்படி அமலில் இருக்கிறது. குறிப்பிட்ட சில வரி வருவாயை நியாயமான மற்றும் சமமான அளவில் மத்திய, மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்வது வழக்கம். புதுடில்லி போதைப்பொருள் கடத்தி வந்து பிடிபட்டவர் பாலிவுட் துணை நடிகர் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவருக்கு நைஜீரியாவைச் சேர்ந்த கும்பலுடன் தொடர்பு குறித்து தெரியவந்துள்ளது. உச்ச நீதிமன்ற நீதிபதி விசாரணை தேவை தே. ஜ. உண்மை கண்டறியும் குழு வலியுறுத்தல். கரூர் த. வே. க. பிரச்சார கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட விபத்து தொடர்பாக உச்ச நீதிமன்ற நீதிபதி விசாரணை தேவை என தேசிய ஜனநாயக கூட்டணி உண்மை கண்டறியும் ஆய்வுக்குழு வலியுறுத்தி உள்ளது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27ஆம் தேதி இரவு த. வே. க. தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் இறந்தனர், 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்நிலையில் ப. ஜ. எம். பி. ஹேமமாலினி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி உண்மை கண்டறியும் ஆய்வுக்குழு கரூரில் நேரடியாக விசாரணை நடத்தும் என அறிவிக்கப்பட்டது.